திரு தங்கர் அவர்களை அச்சுறுத்தி பணிவிலக வைத்திருக்கிறார்கள். இப்போது வீட்டு காவலில் சிறை வைத்திருக்கிறார்கள். அவருடைய நிலை என்ன என்பது கூட தெரியவில்லை. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவருக்கே இந்த கதி என்றால் குடிமக்களின் நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.
இந்த தேர்தலை பாஜக அரசு வலிந்து திணித்திருக்கிறது. ஏற்கனவே துணைத் தலைவராக, குடியரசு துணைத் தலைவராக இருந்தவரை திரு தங்கர் அவர்களை அச்சுறுத்தி பணிவிலக வைத்திருக்கிறார்கள். இப்போது வீட்டு காவலில் சிறை வைத்திருக்கிறார்கள். அவருடைய நிலை என்ன என்பது கூட தெரியவில்லை. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவருக்கே இந்த கதி என்றால் குடிமக்களின் நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவரை அச்சுறுத்தி வீட்டு காவலில் வைத்துவிட்டு இந்த தேர்தலை நம் மீது பாஜக அரசு திணித்திருக்கிறது. என்றாலும் கூட இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த சூழலில் தமிழ்நாட்டு அரசியலில் பாஜக கவனத்தை குவித்திருக்கிறது என்பதற்கு அடையாளமாக மராட்டிய மாநிலத்தின் ஆளுநராக இருந்த தமிழகத்தை சார்ந்த CP Radhakrishnan அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். உடனே தமிழர் ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக ஆக்குவோம் என்று சிலர் இங்கே குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கான துணைத் தலைவர் பதவி அல்ல இது, இந்தியாவுக்கான துணைத் தலைவர் பதவி. எனவே இதில் தமிழர் என்கிற அடையாளம் முன்னிறுத்தப்படுவதிலே எந்த பொருளும் இல்லை. பாஜகவா பாஜக அல்லாத ஜனநாயக சக்திகளா என்றுதான் அணுக வேண்டிய தேவை உள்ளது. ஏற்கனவே குடியரசு துணைத் தலைவராக இருந்தவரை ஏன் பதவி விலக வைத்தார்கள்? எதற்காக அவரை வீட்டு சிறையில் முடக்கி வைத்திருக்கிறார்கள்? அவர் வீட்டை சுற்றி இராணுவ படையை சார்ந்தவர்களை, இராணுவ வீரர்களை ஏன் காவலுக்கு வைத்திருக்கிறார்கள்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம் விடை காண வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்கள் தேர்ந்தெடுக்கிற குடியரசுத் தலைவராக இருந்தாலும் குடியரசு துணைத் தலைவராக இருந்தாலும் அவர்களை அச்சுறுத்தும் அளவுக்கு பாஜக மற்றும் பாஜக அரசுக்கு துணிச்சல் இருக்கிறது அல்லது அதிகார ஆணவம் இருக்கிறது என்பதை கருத்திலே கொண்டு அவர்களின் கட்டுப்பாட்டிலே போய் சிக்கிக்கொள்ளாத வகையில் சுதந்திரமாக அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வலிமையுள்ள ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அகில இந்திய அளவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தனிப்பட்ட முறையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே நான் இந்த வேண்டுகோள் விண்ணப்பத்தை கடிதம் வாயிலாக முன்வைக்கிறேன். அவர்களுக்கு அவரவர் மின்னஞ்சலில் இதை ஒரு வேண்டுகோளாகவே நான் அனுப்பியிருக்கிறேன். ஆகவே இந்த தேர்தல் வெறும் வழக்கமான சராசரியான தேர்தல் என்று கருதாமல் தங்கர் அவர்களுக்கு நேர்ந்திருக்கிற நெருக்கடி நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுதந்திரமாக சிந்தித்து சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
Taste Daily. Taste the Daily.